வணக்கம். பல வருடங்களுக்கு முன்னாடி நான் நம்ம வீட்டில் ஒரு நவராத்திரியின் போது ஒரு கார்ட்போர்டில் அழகாக பெருமாளுடைய திருவாபரணங்களை மட்டும் வரிசையாக அடுக்கி வச்சு அதன் மூலமாக அவருடைய திருமேனி தெரிகிற மாதிரி ஒரு தீம் வச்சுருந்தோம். அப்போ வாங்கின இந்த நகைகளை ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசியில் கிடச்சிது. இந்த திருவாபரணங்களை ஒரு கோயில், அந்த கோயிலில் அவ்வளவா வருமானம் இல்லாத அந்த கோயிலுக்கு நான் கொடுத்து விட்டுருந்தேன். ஒரு நண்பன் மூலமாக அந்த கோயிலை பற்றியான தகவல்கள் தெரிய வந்து அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு இந்த திருவாபரணங்கள் போய் சேர்ந்தது. இந்த மகிழ்ச்சியான செய்தியோடு இந்த விலாகுக்குள்ளே நம்ம போகலாம். காலங்காத்தால் ஒரே ஒரு செம்பருத்தி, வாசினி பாப்பாவுக்காகவே அந்த செம்பருத்தி அப்படிங்கிற மாதிரி அறக்க பறக்க சமையல். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்தது. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்கிறத நேத்திக்கு நான் மறந்து போயிட்டேன். ஆனால் இன்றைக்கி என்னுடைய நீண்ட நாள் தோழி ஒருத்தியை மீட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஏற்பாடு. ஸோ அவளையும் பார்த்தாகணும், வைகுண்ட ஏகாதசி பூஜையையும் சிறப்பாக நிறைவு பண்ணிட்டு நான் கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பில் தான் இன்றைக்கி நாள் தொடங்குனது. துளசி செடியில் அந்த பூக்கள் வர வர அதை கொஞ்சம் கிள்ளி விட்டுட்டே வரணும், அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும்னு சொல்லி நான் கிள்ளி விட்டுருந்தேன். அதிலிருந்து துளசி செடி கொஞ்சம் வாட்டமாகவே இருக்குது 2-3 நாளாக. அது கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருந்தது. எங்கள் வீட்டில் சின்ன பொண்ணு அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய 70 வயது தாண்டின அம்மா தான் பல வருடங்களாக கோலம் போட்டுட்ருக்காங்க. அவங்களுடைய குட்டி அழகான கோலம்.
வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல் Poojai பண்ணுறதுக்காக தாமரை இதழ்கள் மற்றும் பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பழங்கள் நைவேத்தியத்துக்காகவும் அன்னம் நைவேத்தியம், பருப்பு சாதமும் நெய் கலந்த பருப்பு சாதம் நைவேத்தியத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையார் எப்போதுமே சித்தி புத்தியோடு வந்து அமர்ந்துருவார் பூஜையை சிறப்பாக நடத்தி கொடுக்கறதுக்காக. 5 தேங்காய் இது கோயிலில் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் பரமபதநாதருடைய திருப்பாதங்களை நம்ம இன்னைக்கு வணங்கிக்கலாம். வரிசையாக தசாவதார சிலைகளை எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அந்த தசாவதார சிலைகளுடைய அணிவகுப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா பெருமாள் ஆலயத்திலையும் என்ன சொரூபத்தில் அவர் இருந்தாலுமே அவரை வழிபடணும் அப்படிங்கிற மன பிரார்த்தனையோட இந்த தசாவதார சிலைகளை எடுத்து வச்சிருக்கேன். இங்கே பெருமாளும் அலமேலுமங்கா தாயாரும் எங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறதுனால விளக்கேற்றுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
நின்ற திருமேனியோடு இருக்கக்கூடிய பெருமாளை துளசி மாலை அணிந்தபடி நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இருந்த கோலத்தில், அதாவது அமர்ந்திருக்கக்கூடிய கோலத்தில் பூதேவி, ஸ்ரீதேவி, நீலாதேவி சமேதராக ஆதிசேஷன் மேல ராஜா மாதிரி அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்துல பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். கிடந்த கோலத்தில் ரங்கநாதராக ஆதிசேஷன் மேல சயனித்திருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். பெரிய திருவடி கருடாழ்வார் இங்க இருக்காரு. சிறிய திருவடி ஆஞ்சநேய மூர்த்தியும் வந்தாச்சு. மொத்தமா இந்த செட்டப்பை பார்க்கும்போது இரண்டு பக்கமும் படிகள் வச்சு அதுல மலர்கள் வச்சிருக்கேன். பரமபத வாசலை அடையணும் அப்படின்னா பாவ புண்ணியங்கள் சமன் செய்யப்படணும். அப்போ ஏணிப்படி இருக்கும், அடுத்து பாம்புகள் இருக்கும் சறுக்கி விடுறதுக்கு. புண்ணிய பலன் செய்தா ஏற்றம், நிறைய தர்ம காரியங்கள் செய்யும் போது இறைவன் அருளால ஏற்றம் கிடைக்கும். பாவ காரியங்கள் செய்யும் போது இரக்கம், நம்முடைய வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை வரும். இரண்டையும் சமன் செய்தால் நம்ம பரமநடியை அடையலாம் அப்படிங்கிறது தான் Sorgavasal திறப்பு நிகழ்ச்சி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நடந்து நமக்கு கொடுக்கக்கூடிய தாத்பரியமா நம்முடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்தது. அதன்படி இந்த படிகளை வச்சிருக்கேன். இங்கே ஆதிசேஷன் பாம்புக்கான குறியீடாக அவர் இருக்காரு. பரமபதம் விளையாடும் போது அதுல ஏணிகள் இருக்கும், பாம்புகள் இருக்கும். அந்த பாம்புகள் நமக்கு குறியீடா காட்டுறது நம்ம கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும், சறுக்கல்களை வாழ்க்கையில சந்திக்க வேண்டி வரும். அது உயிர் இழப்புகளா இருக்கலாம், அல்லது நோய் நொடியில அவஸ்தப்படக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், அல்லது ஏதாவது பொருள் இழப்பு, குடும்பத்துல எப்போதும் மன கஷ்டம், வறுமை, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அனுபவிக்க வேண்டி வரலாம். அதே புண்ணிய பலன்கள் அப்படின்னு நம்ம நிறைய தர்ம காரியங்கள் செஞ்சிருந்தா கிடைக்கக்கூடிய நற்கடாட்சமா தெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூரணமா கிடைச்சு வாழ்க்கையில ஏற்றத்தை பார்ப்போம். குடும்பத்துல குழந்தைகள் நல்ல ஒரு எதிர்காலத்தோட அவங்க கல்வி கேள்வி கலைகள்ல சிறப்பா இருப்பாங்க, எதிர்காலம் சிறப்பா இருக்கும், நல்ல துணை கிடைக்கும். குழந்தை பேரு மற்றும் வந்து குடும்பத்துல நல்ல சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும், வீடு மனை வாகனம்னு எல்லா செல்வ செழிப்பும் கிடைக்கும். அப்போ நம்முடைய நற்காரியங்கள் மிகுதியாக வர வர இறைவனுடைய கடாட்சம் கிடைக்கும். நற்காரியங்களும் நம்ம பண்ணக்கூடிய தீய செயல்களும் இரண்டுமே சமன் செய்யப்படும் போது நம்ம பரமநடியை அடைவோம். எப்படி வந்து இது ரெண்டையும் சமன் செய்யறது அப்படின்னா, எந்த ஒரு காரியத்தையும் இறைவனுக்காக அர்ப்பணித்து செய்யும் போது இது சமன் செய்யப்படும். நம்ம தர்ம காரியத்தை பண்ணும்போது இதனுடைய பலன்கள் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம அந்த எதிர்பார்ப்போட செய்யாம அந்த பலன்களை தெய்வத்தினுடைய காலடியில போட்டுட்டோம்னா அது சமன் ஆயிடும். அதே மாதிரி தான் எந்த ஒரு காரியமும் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நம்ம ஒரு குற்றங்கள் செஞ்சா இறைவனை நினைச்சுக்கிட்டு ஒரு செயலை தொடங்கி அது ஒருவேளை தவறாவே போய் முடிஞ்சா கூட அதனுடைய பொறுப்பும் அதனுடைய பலாபலன்களும் இறைவனை சாரும் அப்படிங்கிறது தான் நம்ம பெரியவங்க சொன்னது. இப்படிதான் நம்ம புண்ணியத்தையும் பாவத்தையும் சமன் செய்ய முடியும். அப்படி சமன் செய்துட்டா நம்மளும் மகான் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைவோம், முக்திங்கிற பிறவா நிலையை நம்ம அடைய முடியும்.
Sorgavasal திறக்கப்பட்டு இன்னைக்கு பரமபதநாதர் எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறாரு. பரமபதநாதரை நாங்க Nirvignalakshmiillamத்துல எப்படி எழுந்தருளை செய்து மூன்று விதமாக, அதாவது நின்றான் இருந்தான் கிடந்தான் அப்படின்னு மூன்று திருக்கோலத்துல எழுந்தருளை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிச்சு இன்னைக்கு Poojai நடத்தப்பட இருக்கு. இந்த பூஜையினுடைய பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எப்போதுமே வாசினி பாப்பா எப்படி இருப்பா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இன்னைக்கு நான் ஸ்பெஷல் அலங்காரம் பண்ணலை. நார்மலாக எப்படி வீட்டில் இருப்பாளோ ஒரு பொண்ணு அப்படி தான் இன்னைக்கு இருக்கா. அவளையும் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். மகாமேரு இன்னைக்கு வாசினி பாப்பா எளிமையான கோலத்தில் வீட்டு குலவிளக்காக குத்து விளக்காக எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் பார்க்குறீங்க. இனிமேல் விளக்கேற்றி நான் Poojai பண்ண போகிறேன். மாலை வேளையில தான் இன்னைக்கு நான் மகாமேரு பூஜையும் பண்ணணும். அற்புதம் என்ற கற்பக களிரே முப்பழம் நுகர் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு வந்து உலந்த நீர் புகுந்து குருவடிவாகி குவளையந்தன்னில் திருவடி வைத்து திறமது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தார் கொடுவினை கலைந்தே ஓட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவை அடைப்பதுங்காட்டி ஆராதாரத்து அங்கு செல்லையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைவிங்களையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய ஓம் ஓங்கார பரமார்த்தாய நமக. ஓம் நரநாராயணாத்மகாய நமக. ஓம் மோக்ஷலக்ஷ்மி பிராணகாந்தாய நமக. ஓம் வேங்கடாச்சல நாயகாய நமக. ஓம் கருணாபூர்ண ஹிருதயாய நமக. ஓம் டேங்கார ஜப சௌபாக்கியதாய நமக. ஓம் சாஸ்திர பிரமாண கம்யாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் தேவேசாய நமக. ஓம் ரம்ய விக்கிரகாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் லோகநாதாய நமக. ஓம் லாலிதாகில சேவகாய நமக. ஓம் யக்ஷ கந்தர்வ வரதாய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் மாத்ருகார்ச்சிதாய மோகிதா கிலலோகாய நமக. நானா ரூப வியஸ்திதாய நமக. ராஜீவ லோச்சனாய நமக. யஞ்ஞ வராகாய நமக. நக்கவேங்கடாய நமக. தேஜோர சீக்ஷணாய நமக. சுவாமினே நமக. ஹார்தா வித்யா நிவாரணாய நமக. ஸ்ரீ அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ வேங்கடாச்சல மூர்த்தையே நமக.